ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, யாம் இருக்க பயமேன் தங்கமே? எதற்கும் பயப்படாதே, கண்கலங்காதே. உனக்கு திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிட்டு இந்த பதிவை கேள் தங்கமே. இதை கேட்டு முடித்த 60 நிமிடத்தில் நிச்சயம் உனக்கு நல்ல செய்தி தேடி வரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று உன்னுடைய பிரார்த்தனைகளை என் மனதார ஏற்றுக்கொண்டேன். உன் பிரார்த்தனைக்கான பலனை இன்னும் 60 நிமிடத்தில் அடையப் போகிறாய். உன் உருகிய மனதோடு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி பதிவிடு தங்கமே. நீ விரும்பிய ஒன்றை என்னிடம் இருந்து பரிசாக பெறப்போகிறாய் தங்கமே. உன் மனம் போல் திருமணம் புரிந்து இல்லறம் நல்லறமாக வாழ்வாய். என்னிடம் நீ அனுமதி பெற்று செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் இந்த திருச்செந்தூர் முருகன் இருப்பேன் என்பதை மறக்காதே தங்கமே. நீ எதை நினைத்து வருந்தி கொண்டு இருக்கிறாயோ அது நிரந்தரமில்லை என்பது மாறிவிடும். மனதார என்னை வணங்கிவிடு. மாற்றத்தை நான் காண்பிக்கிறேன். உன் திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி நானாக வந்துள்ளேன். உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. அவசரப்பட்டு மட்டும் தள்ளிவிடாதே. திருச்செந்தூரிலிருந்து நேரடியாக கூறுகிறேன், நீ நினைத்த காரியம் நிச்சயமாக கைகூடும். நினைத்தாலே தேடி வருவார், நினைத்து கொண்டே இருந்தால் கூடவே இருப்பார். எல்லாம் என் திருச்செந்தூர் முருகனின் செயல் என்று நம்பு தங்கமே. நீ ஆசைப்பட்டது கிடைக்க காலதாமதமானாலும் கண்டிப்பாக உனக்குரியது கிடைத்தே தீரும். பெற்றுக்கொள், மகிழ்ச்சியாக இரு. உன் காரியங்கள் ஜெயமாகப் போகிறது. இன்னும் 60 நிமிடத்தில் உனக்கு நல்ல மன அமைதி நிறைந்த சந்தோஷம் வரும். கவலைப்படாதே. என்னை வணங்கிவிட்டாய் அல்லவா? திருச்செந்தூருக்கு என்னை தேடி வரப்போகிறாய் கண்மணியே. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. மனதார ஒரு நொடி இந்த முருகனை நினைத்து என்ன வேண்டும் என்று சொல். நீ ஆசைப்பட்டதை உனக்கு அள்ளி அள்ளி தருவேன் தங்கமே. தொடர்ந்து வேல் வழிபாடு செய்கிறாய். சிறிய வேல் ஒன்றினை எப்பவும் உன் பையொன்றில் வைத்துவிடு. வேல் உன் வீடு தேடி வர வேண்டுமா? அன்பர் ஒருவர் மூலம் சீக்கிரமே கிடைக்கும். காத்திரு தங்கமே. மனதுக்குள் ஆயிரம் ஆயிரம் ஆசைகள் வைத்திருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் தன் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து எதையும் அனுபவிக்காமல் கடந்து செல்லும் ஒவ்வொரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்த பொண்ணும் போற்றப்பட வேண்டியவள்தான். பெண்மையை பாராட்டு தங்கமே. உன் குடும்பத்தில் உள்ளவர்களை யாரையும் கடிந்து பேசாதே. உனக்கிட்ட கட்டளை என்று ஏற்றுக்கோ, மறந்து விடாதே. ஒரு சில நேரம் மட்டும் நீ ஏதோ ஒன்றை நினைத்துக் கொள்கிறாய்.
நான் இருக்கிறேன், உனக்கு கவலைப்படக்கூடாது. நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கிறேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையோடு இரு தங்கமே, நல்லது நடக்கும். திருச்செந்தூர் வந்து என்னை தரிசனம் செய்து செல். உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் பல நிகழும். தீராத நோய்கள் தீரும். உன் கர்ம வினைகள் குறையும். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் வரும். இது உன் திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு தங்கமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர என்று பதிவிட்டு விட்டாய்தானே, பின் பயப்படாதே, யாம் இருக்க பயமே. நான் கஷ்டப்பட்ட காலத்தில் என் கண்ணீரை துடைத்து என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு உயர்த்திய கடவுள் என் முருகன் ஒருவனை. அப்படித்தானே உன் மனது இப்போது எண்ணிக்கொண்டிருக்கிறது. கவலையே படாதே. யார் பிறரின் பேச்சை உன்னிடம் உரைக்கிறார்களோ அவன் உன் பேச்சை பிறரிடம் பேசுவான். அதனால் தான் சொல்கிறேன், உன்னட்ட சுற்றி இருக்கிற உறவுகளிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு என்று. நீ நினைத்த காரியம் அனைத்தையும் நடக்கச் செய்வேன் என் செல்வமே. 1000 காகம் சூழ்ந்த இடத்தில் ஒரு கல்லெறிய அத்தனையும் பறக்கும் தானே, அதுபோல் உள்ள முருகி வெற்றிவேல் முருகா என்று ஒரு முறை நீ அழைக்க அத்தனை பாவமும் பறந்துவிடும். என் பிள்ளைக்கு அத்தனை செல்வமும் ஒன்று சேர்ந்து உன்னை தேடி வந்துவிடும். செய்வதை துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய்? வேண்டாம், கவலையை விடு. எதுவும் கிடைக்கவில்லை என்று வருந்தி வாழாதே, அது உனக்கானதில்லை. நீ கேட்காமலேயே உனக்கு திருச்செந்தூர் முருகன் நான் தருவேன். உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டதால் தான் என் பதிவை கேட்கிறாய். கவலைப்படாதே, கவலைப்படக்கூடாது தங்கமே. எந்த பிரச்சனை இருந்தால் என்ன, நீ நிச்சயமாக ராஜ வாழ்க்கை வாழ வழிவகுப்பேன். உன் வழியில் வந்து கொண்டே இருப்பேன் தங்கமே. எல்லோரும் வியந்து உன்னை பார்க்கப் போகிறார்கள். நேரம் கூடி வந்துவிட்டது. மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதை பற்றி பயப்படாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அத்தனையும் மாறும் தங்கமே. ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னையே நீயே வெறுக்கிற அளவுக்கு மாறிவிடுகிறாய்? யார் உன்னட்ட இருக்கிறார்களோ இல்லையோ, உன் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. எல்லோரும் எப்படி வேண்டுமானாலும் பேசிட்டு போகட்டும். இன்று உனக்கு நான் மிக அதிர்ஷ்டமான நாளாக தருகிறேன். நீ நினைத்த ஒன்று இன்று கண்டிப்பாக நடக்கும். இந்த திருச்செந்தூர் முருகன் நடத்தி வைப்பேன். அன்போடு ஒரு முறை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லிவிடு. நான் பார்த்து கொள்கிறேன்.
என்னுடைய நாமத்தை சொன்னபோது எப்படி உன் உள்ளம் குளிர்ந்ததோ அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டி அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றித் தருகிறேன். அதற்கான முயற்சியை முழுமூச்சாக எடுத்துடு, குழப்பம் வேண்டாம். இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிக்கப் போகிறாய், உணரப்போகிறாய், நல்லது நடக்கப் போகிறது. இன்றோடு எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிடும் என்ற நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை மனதார வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று எழுது. இன்று முருகன் அருளால் நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. இன்னும் 60 நிமிடத்தில். இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகிறது. நான் உன்னுடனேயே இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய் தங்கமே. உனக்கு எதை எப்போது தர வேண்டுமோ அதை அப்போது நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? அதோ வந்து விட்டது. உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காகத்தானே வருந்தினாய். அது உன் கையில் என்று கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. மிகப்பெரிய மாற்றத்தை அதனால் பார்க்கப் போகிறாய். உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறிவிடும் என்று நான் வாக்கு கொடுத்தேன். அதை காப்பாற்றி விட்டேன், உனக்கு தந்து விட்டேன். உனக்கு இருக்கும் அனைத்து தடைகளையும் போக்கி மகிழ்ச்சியை நிரந்தரமாக உன் வசமாக்கப் போகிறேன். ஏன்னா என் பார்வை உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப்போகிறாய். உனக்கு இருந்த திசையெல்லாம் ஓடிவிட்டது செல்வமே. இன்று உனக்கான நாளாக வெள்ளி விடியல் இருந்துள்ளது. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காத்துக்கொள்வேன். ஓம் முருகா போற்றி போற்றி. தங்கமே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று மட்டும் பதிவு செய். நல்ல செய்தி உன்னை தேடி வரச் செய்வேன். இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு.